இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். லைஃப்பில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு 10 வருஷத்தை திரும்பி பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நிறைய மெமரிஸ் இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச விஷயம் ஏதாவது ஒரு இந்த இயரில் நடந்திருக்கும், அது திரும்பி பார்க்கும்போது எப்பவுமே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பரான விஷயம் நடந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம தலை அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஒரு கூஸ் பம்ப்ஸ் டக்குன்னு வந்துடும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ நேர்கொண்ட பார்வை படம் ரிலீஸ் ஆக போகுது. அது இல்லாமல் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு, ஸோ அதை பற்றி எப்பயுமே தலைக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு கேர், எல்லா படத்துலையுமே ஒரு சின்ன சின்ன டைலாக்ஸ் எல்லாத்துலேயும் வந்து வெளிப்படுத்தியிருப்பார். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ரசிகர்களுமே கவர்ந்துருக்காரு நம்ம தலை. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தலையோட ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, billa 2. ஆமாம், அந்த படம் ரிலீஸ் ஆகி இனியோட வந்து 7 வருஷம் ஆச்சு. அதனால் என்ன ஆச்சுன்னா, நம்ம பிடிச்ச படம் எதாக இருந்தால் நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ரசிகர்கள் எல்லாரும் #7YearsOfBilla2 அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. பில்லா 2ல பார்த்தீங்கன்னா நிறைய டைலாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறித்தனமாக கொடுத்துருப்பாரு. ஸோ அதை வந்து என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நானாக செதுக்குதுனா அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சடிப்பார் பார்த்தீங்களா? அதெல்லாம் பார்க்கும்போதே வந்து வேற லெவல் வெறித்தனமாக இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு பிடிச்ச டைலாக் ஏதாவது டைலாக் எடுத்து அதில் போட்டு 7 years of Billa 2ன்ற ஹேஷ்டேக்கை போட்டு வெறித்தனமாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது தாண்டி வந்து நம்ம நேர்கொண்ட பார்வையும் வந்து வெறித்தனமாக வந்து காத்துக்கிட்டு இருக்கோம் அந்த படத்துக்காக. ஸோ தலை அப்படின்னு சொன்னாலே பயங்கரமாக எப்பவுமே செலிப்ரேஷன் நடந்துதான் இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ட்விட்டர் செலிப்ரேஷன் சூப்பராக போயிட்டு இருக்கு. தொடர்ந்து நேர்கொண்ட பார்வைக்கு இன்னொரு சூப்பரான ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகும்னு நம்புறோம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நடிகர் சங்க தேர்தல்னு சொல்லி ஒரு பரபரப்பாக விறுவிறுப்பாக நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேட்டி கொடுத்தாங்க. அதில் ஆர்ஜே பாலாஜி, விவேக் சார் நிறைய பேர் வந்து கலாய்க்கவும் செஞ்சாங்க இந்த மாதிரி. ஸோ இது ரொம்ப முக்கியம் அப்போல்லாம் சொல்லி கலாய்ச்சா கூட என்ன ஆச்சுன்னா நடிகர் சங்க தேர்தல் அப்படின்றது ஸோ ஒரு பெரிய பிரம்மாண்டமாக நடந்துச்சு, எல்லாமே ஓகே. பட் ஆனால் தேர்தல் மட்டும் தான் நடந்துச்சு, ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்றது யாருக்குமே தெரில. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ரெண்டு பக்கமே ஏதோ ஒரு இஷ்யூ அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கூட விஷால் சார் வந்து மேல்முறையீட்டு போனாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா உச்சநீதிமன்றம் வந்து இப்போதைக்கு ஹோல்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கிடப்பில் போட்டாங்க. ஸோ வெறுமனே ரிசல்ட்டுக்கு முடிச்சுட்டு வந்து இப்போ கவுன்சில் எலெக்ஷனே அப்படி தான் ரொம்ப நாளாக வந்து எலெக்ஷன் நடக்காமையே கிடக்கு. அதே மாதிரி தான் இப்போ பார்த்தீங்கன்னா இது எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு ரிசல்ட் வராமல் காத்துட்ருக்கு. கடைசியில் ரிசல்ட் வருமா வராதா அப்படின்றது தெரியாமல் அந்த இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணிட்டு ஆஃபர் லெட்டர் வருமா வராதா தெரியாமல் உட்காந்துருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. இதுக்கு ரிசல்ட் வருமா வராதா, இல்லை யார் வின் பண்ணுவாங்க, பாக்கியராஜ் சார் டீமா இல்லை வந்து பாண்டவர் டீமா அப்படின்றத நீங்கள் தாராளமாக கீழே போய் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.